நடிகர் விஜய் அவர்கள் விக்கிரவாண்டியில் நடைபெற்ற மாநாட்டிலே ஆற்றிய உரை தமிழக அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது, சலசலப்பை ஏற்படுத்தியது. தமிழ் நாளேடு ஒன்று அதை பூதாகரப்படுத்தி அந்த நிகழ்வுக்கே ஒரு அரசியல் சாயத்தை பூசியது. அதனால்தான் அந்த விழாவில் ஒரு சிக்கல் உருவானது. ஒரு நூல் வெளியீட்டு விழாவாக மட்டுமே நடந்திருக்க வேண்டிய நிகழ்வை அரசியல் சாயம் பூசி சர்ச்சைக்கு உள்ளாக்கியது அந்த நாளேடு. எனவே விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியில் அங்கம் வகித்து கடந்த 6-7 ஆண்டுகளாக பயணித்து வருகிற சூழலில் நானும் அந்த நிகழ்விலே பங்கேற்றால் அதுவும் அரசியல் படுத்தப்படும், அரசியல் சாயம் பூசப்படும், தேவையில்லாத குழப்பத்தை உருவாக்குவதற்கு இதற்கென்றே தயாராக இருக்கிற சக்திகள் முயற்சி செய்வார்கள். ஆகவே அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டுவிடக்கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்வோடு விஜய் அவர்கள் மட்டுமே அதில் பங்கேற்கட்டும் என்ற நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்தோம். அவ்வளவுதான்.
திருமாவளவன் பலவீனமானவராக இருக்கிறாரா நான் கேட்கிறேன். அம்பேத்கர் அவர்களின் பெருமையை பாடுவதில் இரும்பாக நின்று அவர்கள் உறுதியாக நிற்க வேண்டாமா? அப்போ மரியாதைக்குரிய அம்பேத்கர் பெயரை வைத்து என்ன காய் நகர்த்தினானா, காய் நகர்த்துகிறார்கள் என்றால் நான் காய் நகர்த்தும் அளவிற்கு தான் நான் பலவீனமானாக இருக்கிறேன் சொல்கிறாரா? இன்று திருமாவளவன் அவர்களின் அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய கரும்புள்ளி. அவர்கள் அம்பேத்கர் அவர்களை சிறப்பு செய்கிறாரா இல்லை என்றால் கூட்டணியை சிறப்பு செய்கிறாரா என்றால் இந்த பக்கம் சாய்ந்து விட்டார். இன்னும் முதலமைச்சர் கூட கவலைப்படாதுங்க, உங்களது தலைவர், நம்ம எல்லோருக்கும் தலைவர் அம்பேத்கர். எப்படி மோடி அவர்கள் ராஜ்நாத் சிங் அவர்களை அனுப்பி வைத்தார்களோ அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் கவலைப்படாதுங்க, அனுப்பி வைத்திருக்கணும். ஸ்டாலினுக்கு பயந்து தானே இன்னைக்கு அம்பேத்கரை அவர்கள் ஆராதிக்க மறுக்கிறார்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அதனால ரெண்டு பேருமே தவறிழைத்தவர்களாகத்தான் நான் பார்க்கிறேன்.